ஆஹ் அனைவருக்கும் வண- வணக்கம். பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நல்ல நாள்ல தலைவன் தலைவி ஒரு அற்புதமான படம். படம் நடிக்கும் போதே சில படங்கள் வந்து மனசு திருப்தியா நடிப்போம். எப்படி நான் ஒரு தர்மதுரைய படம் நடிச்சு முடிச்சோடனே பார்த்தோமோ, சேது நடிச்சு முடிச்சோடனே பார்த்தோம், அந்த ஒரு திருப்தி இருக்கு இந்த படத்துல. டப்பிங் பண்ணும்போதே எனக்கு அவ்வளோ சுவாரஸ்யமான ஆஹ், ஆஹ் நினை- நினைவுகள்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரானரியா பண்ணியிருக்காரு சேது. ஆஹ் அவங்கள சொல்லவே வேணாம், நித்யா மேனன். ஸோ ரொம்ப நல்ல படம். பாண்டியராஜ் சாருக்கு ஒரு அடுத்த ஒரு பிரமாதமான படமா இருக்கும். நன்றி.
ஆ, தலைவன் தலைவி படத்தில் அக்கா ஆ தலைவன் தலைவி படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு ஆடியோ லான்ச்சுக்கு நாங்களாம் வந்திருக்கோம். இந்த படம் வெற்றி படமாக அமையணும். நன்றி ஐயா. அ- அது இப்போ சொல்லணுமா மேடையில் சொல்லணுமா ஐயா? இப்போவே சொல்லு. நான் தான் ஐயா அம்மா கேரக்டர் நடிச்சிருக்கேன். ஆட்டியா நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் சென்றாயன். தலைவன் தலைவி அண்ணன் பாண்டியராஜ் சாரோட டைரக்ஷன்ல எனக்கு மிக அற்புதமான ரோலு, எனக்கு நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க. என் கேரக்டர் பேர் வந்து சோமண்டா. சோமண்டா ஆனால் இந்த மாதிரி ஒரு கேரக்டரு ரொம்ப டிஃப்ரெண்டாக அழகா இருக்கும். ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நான் நல்லா பண்ணியிருக்கேன். படம் ரொம்ப அழகாக அற்புதமாக வந்திருக்கு. Twenty five coming soon release. படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம். வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் ஹீரோ சாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் சாவித்ரி. நான் இந்த தலைவன் தலைவி மூவியில் வந்து ஹீரோயினியோட சித்தி ரோல் பண்ணியிருக்கேன்.